ஆறுல தமிழகத்துல கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இருக்கா? கூட்டணி ஆட்சி வரும்னு சொல்றாங்க. உங்களோட பார்வை?
ஐந்து முனை போட்டி அப்படின்றத புதுசா கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, இல்லை, ஏற்கனவே வந்து இந்த ஐந்து முனை போட்டியில பல அரசியல் நம்ம தேர்தல்களெல்லாம் பார்த்தனது தான். அதிமுக, தே திமுக, அதே மாதிரி மக்கள் நல கூட்டணி என்று சீமான் அவர்கள் ஒரு கட்சி, இப்போ புதுசா விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. அதை வச்சு ஐந்து முனை போட்டி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. நிச்சயமாக அரசியலை பொறுத்தவரை நாளை என்பதே மிக மிகவும் நீண்ட நாள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. இன்னும் பல விஷயங்கள் இங்க நடக்க இருக்கிறது, பலவித மாற்றங்கள் இங்க நடக்க இருக்கிறது. யார் யாருடன் கூட்டணி, யார் ஃபைனலா எந்த கூட்டணி வந்து ஒன்னா கூட்டணி அமைச்சு தேர்தல் களத்திற்கு வருகிறார்கள் என்பதையெல்லாம் இந்த நேரத்தில் பேசுவது ரொம்ப ரொம்ப ஏர்லி. நிச்சயமாக நாம பொறுத்திருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு ஒரு ஆறு மாசத்திற்கு முன்பா இந்த கூட்டணிகள் எல்லாம் முடிவாகும். அப்பொழுது அதற்கான உண்மையான கரெக்டான ஒரு பதிலை உங்களுக்கு நான் சொல்றேன்.
தற்போதைய அரசியல் அரசியல் களத்துல
கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு இருக்கா? தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இங்க வந்து கூட்டணி இல்லாமல் யாரும் இனிமேல் தனியாக ஒரு கட்சி தேர்தலில் நின்று ஜெயித்து ஆட்சியை பிடிக்க முடியும் என்பது அது எந்த கட்சிக்குமே சாத்தியம் கிடையாது என்பதுதான் உண்மை. அதுதான் இங்க பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இனி வருங்காலங்களில் இன்னும் போட்டிகள் அதிகமாக அதிகமாக கூட்டணி ஆட்சி என்பதுதான் இனி வருங்காலத்தில் நடக்கும் என்பதில் என்னைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கும் மாற்று கருத்து இல்லை.
மேடம், ஆண்கள் ஆண்களே வந்து கோல் விட்டுட்டு இருக்கிற இந்த அரசியல் களத்துல பெண் தலைமையா இப்ப நீங்க தான் வந்து மெயினா வந்து இருக்கிறீங்க மத்த இதோட. இந்த இந்த விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி எதிரொலிக்குன்னு நினைக்கிறீங்க? இதே உங்களுக்கு வாக்கு வங்கியா மாறும்னு நீங்க நினைக்கிறீங்களா இந்த ஒரு விஷயம்?
கண்டிப்பாக இன்னைக்கு வந்து நான் மட்டும் இல்லை, நிறைய பெண்கள் இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வரணும்னு சொல்லி நான் விரும்புறேன். ஏன்னா இன்னைக்கு பெண்களால செய்ய முடியாத சாதனைகள் எதுவுமே கிடையாது, எல்லாமே பெண்களால முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்லை, இனி வருகின்ற அரசியல் களத்தில் அதிகமாக பெண்கள் தங்களுடைய பங்கேற்பை ஏற்கணும். இன்னைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் நிறைய பேர் அரசியலுக்கு வரணும். பெண்கள் மிகப்பெரிய அளவில் கேப்டன் இருந்தபோதே மகளிர் மாநாட்டில் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் நிச்சயம் தேமுதிக வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக அந்த நிலை வரணும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
விஜய் உங்களோட கூட்டணிக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு முயற்சிகளை மேற்கொண்டு
இல்ல, அதை பத்தி நாங்க இப்ப எதுவுமே பேசல. அதுதான் நான் சொன்னேன், இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. யார் யார் கூட்டணிக்கு வர்றாங்க என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்பொழுதைக்கு யாருக்கும் எந்த அழைப்பும் இல்லை, யாருடையும் அதை பத்தி கூட்டணியை பத்தி பேசுறதுக்கான எந்த வாய்ப்பும் இப்போதைக்கு இல்லை.
இல்ல, இப்ப திமுகவை வீழ்த்தணும்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி திரு டிடிவி சொல்றாரு.
நாடாளுமன்றத்துல
சரிங்க.
நீங்க அந்த கூட்டணியில இருக்கீங்க, உங்களோட பார்வை எப்படி?
இல்ல, அது வந்து டிடி அவர்களுடைய கருத்துங்க. அதனால வந்து டிடி கரு அவருடைய கருத்து வந்து அவர் கருத்து அது. ஆனா கூட்டணிக்கு வரணுமா வர வேணாமா, எல்லாம் இணைந்து செய்யணுமா அப்படிங்கிறத அதிமுக தலைமை தான் அது முடிவு எடுக்கணும். இப்போ எல்லாருமே ஸ்கேட்டர்டா இருக்கிறது பலவீனம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அனைவரும் ஒன்று சேர்ந்தால் மிகப்பெரிய பலம் தான். ஆனால் இதை பற்றி முடிவு எடுக்க வேண்டியது அதிமுகவும் அவங்க தலைமையும் தானே ஒழிய அதை பற்றி நான் கருத்து கூறுவதற்கு ஒன்றுமில்லை.
மேம், நாடாளுமன்றத்துல எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் மாறி மாறி குற்றம் சுமத்துறதும் நாடாளுமன்றத்தை முடக்கிற செயல்களையும், நேற்று வந்து உங்களுக்கு உமன் எம்பியை தள்ளி விட்டு அவர் தலையில அடிபட்ட அந்த காய விவரம் பார்த்துருக்கோம்.
சரிங்க. ம் ஆமாங்க, ஆமாங்க, ஆமாம், பார்த்தேன், எல்லாமே பார்த்தேன்.
இது குறித்து உங்களுடைய ராகுல் காந்தி மீது வந்து எஃப்ஐஆர் கூட பதிவு செய்திருக்காங்க.
இல்லை இல்லை எனக்கு இது உண்மையிலே ஒரு மன வருத்தத்தை வருத்தமான ஒரு விஷயமா தான் இதை நான் பார்க்குறேன். Not only parliament, even அசம்பிளிலையும் தான் இது நடக்குது. ஒவ்வொரு அசம்பிளியும் சரி, ஒரு ஒரு பார்லிமெண்ட்டும் நடக்கிறது மக்களுடைய வரி பணத்துல, யாருடைய காசும் கிடையாது. மக்கள் செலுத்தும் வரி பணத்துல தான் இங்க தினம்தோறும் அசம்பிளி ஆகட்டும் பார்லிமெண்ட் ஆகட்டும் செஷன்ஸ் நடக்குது. ஆனால் அங்க மக்களுக்குரிய திட்டங்களையோ மக்களுக்கான விஷயங்களையோ பேசுவதற்கு பதில் ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி குற்றம் சொல்வதிலும் ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி தாக்கிக் கொள்வதிலும் வேஸ்டா வந்து டைம் தான் விரயமாகிக்கிட்டு இருக்கிறதே ஒழிய, மக்கள் வரி பணம் தான் வீணாகிறதே ஒழிய, இது நாட்டுக்கோ மக்களுக்கோ எந்த வகையில பயனளிக்கிறது என்பதை என் மனசுல தோன்ற ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து பாஜகவினர் காங்கிரஸை தாக்குவதும் காங்கிரஸ்காரங்க பாஜகவை தாக்குவதும் இது ஆரோக்கியமான ஒரு அரசியலாக நான் பார்க்கல. பார்லிமெண்ட் அப்படிங்கிறது உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு இடத்துல இன்னைக்கு கட்சிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கொள்வது இது நல்ல ஆரோக்கியமான அரசியல் கிடையாது. பார்லிமெண்ட்ல மக்களுக்கான செயல் திட்டங்களை பற்றி பேசுங்கள். இந்த நாட்டை வல்லரசாக்குவதற்கு என்ன இருக்கோ அதை செயல்படுத்தினால் தேமுதிக வரவேற்கும். அதே தான் இங்க அசம்பிளிலையும் நடக்குது, நம்ம தமிழ்நாடுலயும் இதுதான் நடக்குது. அதனால இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் இல்ல. அதனால இனி வருங்காலங்கள்ல நிச்சயமா ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி இருக்கணும்னு நான் விரும்புறேன்.
ஈரோடு இடைத்தேர்தல் குறித்து உங்களுக்கு
ஈரோடு இடைத்தேர்தல் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. தேதி அறிவிக்கட்டும், அப்போதுதான் யார் போட்டியிடுகிறார்கள் என்பது நாம வந்து அறிவிக்க முடியும். தேதி அறிவித்த பிறகு இதற்கான பதிலை உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
அரசியல் தட்பவெட்பம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அரசியல் தட்பவெட்பம் இப்ப வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் மழை பெய்து தமிழ்நாடே இன்னைக்கு வந்து சேரும் சகதியுமா இருக்கிற மாதிரி தான் அரசியல் களமும் சேரும் சகதியுமாக இருக்கு. அதனால இங்க வேற ஒண்ணும் இங்க சொல்வதற்கு இல்லை. தமிழ்நாடு முழுக்க மழை பாதித்த இடங்களுக்கு நான் நேரடியாக சென்று வந்திருக்கிறேன். தமிழகம் முழுவதும் பை ரோடு நான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பத்திரிகையாளர்களாக உங்களுக்கு தெரியும் நம்மளுடைய சாலை அமைப்பு எப்படி இன்னைக்கு இருக்கு, கிராமங்கள் எப்படி இருக்கு, இன்னைக்கு சேரும் சகதியிலும் நமது விவசாயிகளும் மக்களும் எந்த அளவு கஷ்டப்படுறாங்க என்பது உங்களுக்கே தெரியும். அதனால் இங்க என்ன போற்றுவதற்குரியோ தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாறும் ஓடுதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. நிச்சயமாக எப்படி மக்கள் சேரும் சகதியிலும் அவஸ்தைப்படுறாங்களோ அதுதான் இன்னைக்கு தமிழகத்தின் நிலைப்பாடு என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதலமைச்சர் இருநூறு முதலமைச்சர் இருநூறு சீட்டுக்கு விழி
அவரோட இஷ்டத்துக்கு பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது பார்ப்போம். இது வந்து ஒரு தொடர் நிகழ்ச்சி. ஆளுநர் வருவதும் இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதும் அவர் கோச்சிக்கிட்டு வெளியே போறதும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால பார்ப்போம் ஜனவரி ஆறு என்ன நடக்கிறது என்பதை. ஆனால் அசம்பிளி ஆகட்டும் பார்லிமெண்ட் ஆகட்டும் அது மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்களை பதிய வைக்கக்கூடிய இடமாக இருக்கணும்னு மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குறைந்தது இருநூறு சீட்டுகளை நாங்க ஜெயிப்போம், திமுக கூட்டணி ஜெயிப்போம் முதலமைச்சர் நேற்று சொல்லியிருக்காரு.
ஆமா, அது அவருடைய நம்பிக்கை, அவருடைய கனவு. எங்க கூட்டணி சார்பா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் நாங்கள் அமைக்கும் கூட்டணி ஜெயிக்கும் என்பதை நான் எங்களுக்கு உறுதியோட நான் தெரிவித்துள்ளேன். சரிங்களா?
கட்சியின் சார்பாக கட்சியின் சார்பாக பலப்படுத்தவோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கிறதுக்கோ நீங்க நடவடிக்கைகள் ஈடுபட்டீங்களா? கிராஸ் ரூட் லெவல்ல கேடர்ஸ்
இல்ல, எல்லாமே எல்லா கட்சிகளும் அவங்க அவங்க கட்சி சார்பாக தேர்தலுக்கு தயாராகிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நீங்க இந்த விஷயம் கேட்கல, உள்ளாட்சி தேர்தலுக்கே இன்னைக்கு எல்லா கட்சியுமே தேர்தலில் போட்டியிட ரெடியா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு கவர்மெண்ட் என்ன அறிவிச்சிருக்கு, உள்ளாட்சி தேர்தலே கிடையாது, அதை கலைத்து விட்டு அதிகாரிகளை வைத்து தான் இன்னும் இருக்கின்ற ஓராண்டு காலம் அதை வந்து வழி நடத்த போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால உள்ளாட்சி தேர்தலுக்கே தேமுதிக ரெடியா இருக்கும். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இப்பொழுதிருந்தே நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.